Hi friends, Mahindra ஆப்பில் வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து இப்போ Welfare two வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதை வாங்கலாமா வேண்டாமாங்கிறத இதில் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம இந்த Mahindra ஆப்பை பொறுத்த வரைக்கும் மந்த்லிலையும் வெல்ஃபேர் ஒன்லேயும் வாங்கியிருப்போம்ல, அந்த ஃபைவ் டேஸ் ப்ராஃபிட் எடுத்துகிட்டு இந்த ஆப்பை க்ளோஸ் பண்ணிடணும், ஓகேவா? ஏன்னா வெல்ஃபேர் டூவில் வந்து கரெக்டாக இருபத்தொம்போது நாள்னு கொடுத்துருக்காங்க. இருபத்தொம்போது நாள் முடிஞ்ச பிறகு தான் நம்மளுக்கு அந்த அமௌண்ட் ரிட்டர்ன் வரும். அது வரைக்கும் ஆப் ஒர்க்கிங்கில் இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. அது வரைக்கும் ஆப் ஒர்க்கிங்கில் இருக்காது. ஸோ அதனால் இந்த அமௌண்ட் யாருமே போட வேண்டாம், ஓகேவா? டெய்லி அமௌண்ட் வராது. இது அந்த சைக்கிள் முடிஞ்ச பிறகு தான் அந்த அமௌண்ட் வரும். அதனால் அது வரைக்கும் ஆப் ஒர்க்கிங் கிடையாது. வெல்ஃபேர் டூ யாருமே வாங்க வேண்டாம். இந்த ஆப்பில் நியூவாக வந்து ப பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா மந்த்லி வெல்ஃபேர், ஓகேவா? மந்த்லியில் ஒரு முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு, வெல்ஃபேரில் ஒரு முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு, டோட்டல் ரீசார்ஜ் வந்து ஏழ்நூற்றி தொண்ணூறுரூவா ரீசார்ஜ் பண்ணி மந்த்லிலையும் வெல்ஃபேர் ஒன்லேயும் இன் பை now கொடுத்துருங்க. மந்த்லி அமௌண்ட் ரிட்டர்ன் வராது. வெல்ஃபேர் ஒன்னில் வந்து டெய்லி அமௌண்ட், அதாவது நீங்கள் எந்த டைமிங்க்கு பை பண்ணுறீங்களோ அந்த டைமிங்க்கு அடுத்த நாள் நூற்றி எண்பத்தொம்போது ரூபா ஆட் ஆயிரும். ஃபைவ் டேஸ் வரும். மொத்தம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ரூபா. இதில் ப்ராஃபிட் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணது வந்து ஏழ்நூற்றி தொண்ணூறு, நீங்கள் உங்களுக்கு வர்றது வந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு, ப்ராஃபிட் வந்து நூற்றி ஐம்பத்தெட்டு ரூபா கிடைக்கும். இந்த இந்த அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணிவிட்டு இந்த ஆப்பை க்ளோஸ் பண்ணிடணும், அவ்வளோதான் இதில், ஓகேவா? வெல்ஃபேர் டூ யாரும் வாங்க வேண்டாம். இந்த ஆப்பில் நியூவாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த ஆப்போட லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த மந்த்லி வெல்ஃபேர் ஒன் மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு வெல்ஃபேர் டூ யாருமே யூஸ் பண்ணாதீங்க. அதுவும் மந்த்லியில் ஃபஸ்ட் அமௌண்ட் இருக்குல்ல, அது மட்டும்தான். அதுக்கு கீழே இருக்க எதுவுமே பண்ணாதீங்க. அதெல்லாம் நம்மளுக்கு வந்து லாஸ் தான் ஆகும். ஃபஸ்ட் ஒன், அதாவது மந்த்லியில் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு, வெல்ஃபேர்லேயும் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு, அதுக்கு கீழே இருக்கிறது எதுவுமே வாங்க முடியாது, வாங்கவும் கூடாது, ஓகேவா? இந்த ரெண்டு இதுலேயுமே ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு இதில் நூற்றி ஐம்பத்தெட்டு ரூபா ப்ராஃபிட் எடுத்துகிட்டு இந்த ஆப்பை ஸ்கிப் பண்ணிடுங்க, அவ்வளோதான், முடிஞ்சுது, ஓகேவா? இந்த ஆப்போட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதோட டீட்டெயில் வீடியோவும் நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.